பழனி அருகே பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர் மகுடீஸ்வரன் கட்சியின் அடிப்படை பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக மாவட்ட தலைவர் அதிரடி அறிவிப்பு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள புஷ்பத்தூர் ஊராட்சி தலைவர் செல்வராணியின் கணவர் பாரதிய ஜனதா கட்சியின் தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றிய பார்வையாளரும் மாவட்ட செயலாளராகவும் இருந்து வருகிறார் இதற்கிடையே இவர் இன்று பழனி அருகே சுவாமிநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு திட்ட பொறுப்பாளராக பணியாற்றும் கலைச்செல்வி என்பவரிடம் தவறாகவும் தகாத முறையில் நடந்து கொண்டதாக அந்த பெண் சுவாமிநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் இதனைத் தொடர்ந்து சுவாமிநாதபுரம் காவல் அதிகாரிகள் இது பற்றி விசாரணை செய்து வருகிறார்கள் முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அண்ணாமலை வழிகாடுதலின்படி மாவட்ட தலைவர் கனகராஜ் புஷ்பத்துரை சேர்ந்த மகுடீஸ்வரனை கட்சியின் அனைத்து பொறுப்பில் இருப்பிலிருந்து விடுவிப்பதாக மேலும் அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் விடுவிப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் இதனால் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் அவருடன் வேறு எந்த கட்சி தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜக பொறுப்பாளர் பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்பட்டது தேர்தல் சமயத்தில் இது போன்ற சம்பவம் நடந்துள்ளதாக பழனி பகுதியில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது இத்தகவலை நமது செய்தியாளர் ஆசிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார் வணக்கம்ங்க வணக்கங்க நான் காலை உணவு திட்டத்தில் சாமிநாதவரம் புஸ்பத் பஞ்சாயத்து சாமிநாதவரத்தில் வேலை செஞ்சிட்டு நான் இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு வேலைக்கு போனேங்க வேலைக்கு போன இடத்துல எங்கள் பிரசிடண்டோட ஹஸ்பண்ட் மகடீஸ்வரங்கிறவர் என்னை வந்து நீ எத்தனை விதத்துக்கு சமைக்கிற என்ன விவரம் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு எத்தனை பேர் வந்து சாப்பிடுவாங்கன்னு கேட்டாருங்க நான் முப்பத்தஞ்சு பேர் தான் இன்றைக்கி நாலு அஞ்சு மட்டும்தான் ஸ்கூலுங்க அதனால் அந்த நாலு அஞ்சுக்கு உண்டான குழந்தைகளோட எண்ணிக்கை மட்டும்தான் நான் சொன்னேங்க முப்பத்தஞ்சு பேருன்னு அதுக்கு என்னென்னாரு அவர் நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றா எத்தனை பேர் கணக்குங்கிறது எனக்கு தெரியாது எத்தனை பேர் சாப்பிட்றாங்கிறத எனக்கு கணக்கு அதனால் நீ எத்தனை பேர் சாப்பிட்றாங்கன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்டாருங்க அந்த முப்பத்தஞ்சு பேரே தான் வருவாங்க நீங்கள் வேணாலும் வந்து பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க ரெண்டு ஸ்டெப்பு வண்டியில் போனவர் மறுபடியும் நிப்பாட்டி என்னை வண்டியில் ஏறுன்னு சொன்ன சொன்னாருங்க வண்டியில ஏறுன்னு சொன்னவர்கிட்ட சரி நான் வண்டியில ஏறி ஸ்கூலுக்கு போய் உள்ள போய் ரூமை பாக்கணும்னு சொன்ன கட்டி தான் நான் வண்டியில ஏறினேங்க அந்த ரூமுக்கு உள்ள போனவனி முதல்ல டோர சமையல் கட்டு டோரை வந்து திறக்காதேனாருங்க நான் சமையல் கட்டு டோரை வந்து திறந்து விட்டேங்க எதுக்கு திறந்த அப்படின்னு கேட்டாருங்க நான் வந்துட்டு நான் டோரை தான் வெப்பயுமே வேலை செய்வேன் அதனால நான் டோரை தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு நான் சொன்னேங்க அப்புறம் மறுபடியும் காயை காட்டுன்னு கேட்டாருங்க காய் இதெல்லாம் காட்டிட்டு இருந்தேங்க அப்புறம் அரிசி காட்டு பருப்பை காட்டுன்னு கேட்டாருங்க அது இன்னொரு ரூமுக்குள்ள இருக்குங்க அந்த அரிசி பருப்பை காட்டி இது பண்ற வாய்க்குள்ள என் கட்டை வரல கொண்டு வந்து வாய்க்குள்ள என் காயம் ஆயிருக்குதுங்க அந்த காயமானதுல வந்து உள்ள வச்சு சூப்பருக்கு வந்தாருங்க நான் தட்டி விட்டேன் அப்ப அவர் தண்ணி போட்டிருந்தாரு தண்ணி போட்டிருக்கிறத பாத்துட்டு நான் தண்ணி போட்டிருக்கிறாருன்னு நான் விலகிறக்குள்ள என்னை கட்டி புடிச்சிட்டாருங்க கட்டி புடிச்சவரை நான் புடிச்சு தள்ளி விட்டு போட்டு பயங்கரமா கெட்ட வார்த்தையில பேசிட்டேங்க இந்த நிலைமை எனக்கு வந்த நிலைமை மத்த எல்லாத்துக்கும் எத்தனை பேர் பாதிப்பாத்துட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதானா அந்த ஆதங்க என்னால மேலவும் முடியல ஒண்ணும் முடியல இப்படிதான் நடக்குமா இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தான் பண்ணுவாங்களா எனக்கு இதுக்கு மட்டும் தீர்வு மட்டும் காங்க சொல்லுங்க வேற எதுக்கும் நான் கேட்கல எதுக்கும் பிரச்சாரம் பண்ணமுல ஒண்ணும் இல்ல எங்களுக்கு எவ்வளவோ கஷ்டத்தில் நாங்க துயரத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் எங்களுக்கு தான் தெரியும் மனவேதனை எவ்வளவு இருக்குதுங்கிறது எங்களுக்கு தெரியும் நாங்க குடும்பத்தையும் பார்த்து மத்தவங்களையும் பார்த்து குழந்தைகளையும் பார்த்துட்டு இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஏன் எங்களை போட்டு இவ்வளவு டார்ச்சல் பண்றாங்கன்னு கேட்டு நீங்களே முடிவு சொல்லுங்க எனக்கு அடகவும் மாட்டேங்குது எனக்கு அதாவது கையில கிடைச்சாலும் என்ன பண்ணுவேன்னே தெரியல நான் நல்லவன் அந்த இப்ப வந்திருக்கோமா இல்லையா நீ இதுக்கு மேல நான் என்ன பேச முடியும்